எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துத்தி செடியை பற்றின பதிவு. நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா உணவே மருந்தாக பல வகையான கீரைகளை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவற்றில் இப்போ பல வகையான கீரைகள் மருந்தாக மட்டும் பயன்படுத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கீரை வகை தான் துத்திக்கீரை. துத்தி அப்படின்றது சாப்பிடக்கூடிய பொருள் அப்படின்றது பொருளாகும். இதில் பார்த்திங்கன்னா 29 வகையான துத்தி கீரைகள் இருக்குது. அதில் சிலது பார்த்திங்கன்னா சிறுந்துத்தி, மலைத்துத்தி, பெருந்துத்தி, வாசனை துத்தி, கருந்துத்தி அப்படின்ட்டு பணியார துத்தின்ட்டு நிறைய இருக்குது. பணியார துத்தி தான் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய வேர், தண்டு, இலை, பூ, காய் எல்லாமே அனைத்து பாகங்களும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. வாதம் மற்றும் பித்தத்தை சமன் செய்கிறது.